Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். Genesis chapter 28 verse 12. அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதின் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நிச்சயம் இல்லாத உறவு உங்களை உதறும் போது நிச்சயமான ஒரு உறவு உங்களுக்கு உண்டாகிறது. நிச்சயமற்ற உறவு உங்களை உதறும் போது நிச்சயமான ஒரு உறவு உங்களுக்கு உண்டாகிறது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக உறவுகள் நம்மை தேடி வரும். சில நேரங்களில் சில உறவுகளை மிகவும் மேன்மைப்படுத்தி முக்கியப்படுத்தி வாழ ஆரம்பிப்போம். யாக்கோபின் வாழ்க்கையிலே அவனுக்கு மிக முக்கியமான உறவாய் தன்னுடைய சிறு வயதிலிருந்து அவன் தெரிந்தெடுத்து கொண்டது தன்னுடைய தாயின் உறவு. அந்த உறவு அவன் கேட்காமலேயே அவனுக்கு அநேக காரியங்களை செய்து கொண்டே வந்தது. சில காரியங்கள் தேவனுடைய பார்வையிலும் பொது பார்வையிலும் தவறாயிருந்தாலும் அந்த தாய் தன் மகனுக்காக சில அநீதியான காரியங்களையும் செய்கிறாள். அதையும் அந்த உறவு செய்யும்போது இந்த இளம் வயது மகனுக்கு அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அது அவனுக்கு நன்மையாக தோன்றினது. தன் தகப்பனை ஏமாற்றுவது, தன்னுடைய சொந்த சகோதரனை ஏமாற்றுவது, இவைகளெல்லாம் தாயினுடைய ஆலோசனையின்படி நடக்கும்போது அது அவனுக்கு நன்மையாக தெரிந்தது. ஆனால் அவனுக்கு ஒரு காரியம் தெரியவில்லை. என்றோ ஒரு நாள் இந்த அநீதமாய் செய்து கொண்டிருக்கிற உறவு தன்னை நட்டாற்றில் கொண்டு வந்து விடும் என்பதை அவன் அறியாமல் போனான். பிரியமானவர்களே, இந்த காலைவெளியிலும் யாரையாகிலும் நம்பி எந்த உறவையாகிலும் அதிக முக்கியத்துவப்படுத்தி மனித உறவிலே ஏமாந்து போயிருக்கிறீர்களா? ஏமாற்றப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாள் வார்த்தை உங்களுக்கு தான் தேவன் கொடுக்கிறார். மனித உறவுகள் என்றைக்கும் ஏமாற்றப்படும். வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, இந்த வாலிப நாட்களிலே சிருஷ்டிகரை நினைக்காமல் நீ ஏதோ ஒரு உறவு உனக்கு உண்டு, அந்த பெண் இல்லாவிட்டால் அந்த ஆண் என்னை கடைசி வரைக்கும் கைப்பிடிப்பார்கள் என்று சொல்லி நீ பயணப்படுகிறாயா?
அந்த உறவே உனக்கு சிக்கலாய் முடியும் என்பதை இந்த காலைவெளியிலே கர்த்தர் அறிவிக்கிறார். அந்த உறவிலே நீ ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். எல்லா உறவும் இந்த உலகத்திலே ஒரு வரைதான் வரும். கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடினார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சொல்லி அவன் தன்னுடைய கவிதையை முடித்தான். ஏன்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. யாக்கோபின் வாழ்க்கையிலே அவன் கடைசி வரைக்கும் தொடரும் என்று நினைத்ததான ஒரு உறவு நிச்சயமில்லாத உறவாய் அவனுக்கு மாறிப்போய் இப்பொழுது கதவுகள் அடைக்கப்பட்டு காட்டில் வந்து நிற்கிறான். ரெபேக்காள் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாள்? என் மகனே, உன்மேல் வரும் சாபமெல்லாம் என்மேல் வரட்டும். அந்த அளவுக்கு அந்த உறவை அவள் மேம்படுத்தி வருகிறாள். ஆனால் கடைசியில் நடந்தது என்னவென்றால், அவளால் ஒரு கட்டத்தை தாண்டி யாக்கோபோடு கூட பயணிக்க முடியவில்லை. அன்பானவர்களே, உறவுகளிலே ஏமாற்றப்பட்டு, உறவுகளிலே நீங்கள் காரியங்களை மாற்றலாய் கேட்கப்பட்டு இந்த காலைவேளையிலே சிக்கியிருந்தால் ஆண்டவர் உங்களை சந்திக்கிற ஒரு இடம் உண்டு. அந்த இடம்தான் பெத்தேல். இப்பொழுது யாக்கோபை ஒரு நிச்சயமான உறவு சந்திக்கிறது. அவனை தாயின் கர்ப்பத்திலேயே தெரிந்து கொண்டதான அந்த உறவு, யாக்கோபை நான் சிநேகித்தேன் என்று சொன்ன அந்த உறவு யாக்கோபுக்காக இப்பொழுது ஓடி வருகிறது. அந்த அன்பின் மிகுதியினால் அந்த ராத்திரி வேளையிலே கூட யாரும் இல்லாத நேரத்துல அந்த காட்டுல அவன் படுத்திருக்கும் போது அந்த உறவு அவனை தேடி வருகிறது. எப்படிப்பட்ட உறவாய் வருகிறது? ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏணியின் ஒரு நுனி பூமியிலும் இன்னொரு நுனி அது வானத்திலும் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அந்த உறவு சொல்லுவது என்ன தெரியுமா? பூமியில் இருக்கிற உனக்கும் பரலோகத்தில் நீ வந்து சேர வேண்டிய நாள் மட்டும் அந்த ஏணி உனக்காக உண்டு. அந்த ஏணியில் எப்படி தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் உனக்கு காணப்படுகிறார்களோ அதுபோல நீயும் அந்த ஏணியில் ஏறலாம். ஏறி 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 என்னிடத்தில் வரலாம். கடைசியில் ஒரு இடம் உண்டு, அதுதான் ஏணியின் நுனியில் பரலோகத்தில் அதற்கு மேலாக நிற்கிற கர்த்தர். யாக்கோபோடு கூட உடன்படிக்கை செய்த தேவன், உறவிலே உண்மையாயிருந்த தேவன். என்றைக்கு யாக்கோபுக்கு அந்த உறவை ஏற்படுத்தினாரோ யாக்கோபுடைய கடைசி வரைக்கும் அந்த உறவு யாக்கோபுடைய இருந்தது. யாக்கோபு பயணப்பட்ட எல்லா இடத்திலும் எந்த உறவு, லாபானின் உறவு முறித்து போடப்பட்டது, ராகேலின் உறவு முறித்து போடப்பட்டது, ஏன் தன்னுடைய சொந்த பிள்ளைகளின் உறவுகள் எல்லாம் முறித்து போடப்பட்டு அவன் அதிகமாய் நேசித்த யோசேப்பும் அவனை விட்டு போன போது எல்லா உறவுகளும் போன பொழுதும் யாக்கோபை விட்டு பிரியாத அந்த ஏணியின் உறவு கடைசி வரைக்கும் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். யாக்கோபு தன் கால்களை மடக்கி கொண்டு அந்த கட்டிலிலே ஜீவித்து போகும் மட்டும். ஏனென்றால் யாக்கோபின் கால்கள் ஓடி ஓடி உழைத்த கால்கள், ஓடிக்கொண்டே இருந்த கால்கள். அந்த கால்களுக்காக யாரும் பரிதபிக்காத போது கடைசி மட்டும் அவனுடைய கரத்தை பிடித்து அவனை பரலோகத்துக்கு அழைத்து கொள்ளும் மட்டும் அந்த உறவு யாக்கோபோடு இருந்தது. பிரியமானவர்களே, அந்த நிச்சயமான உறவோடு கூட நீங்கள் பயணப்படுங்கள். அந்த நிச்சயமான உறவை தைரியமாய் பயணப்படுங்கள். அந்த உறவு உண்மையான உறவு, அன்பான உறவு. அந்த தேவன் உங்களை எப்பொழுது நடத்துவார். ஆகவே சங்கீதக்காரனோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த காலை வேளையில சொல்லுங்கள். நானும் உங்களோடு கூட சேர்ந்து சொல்லுகிறேன். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நித்திய ராஜ்யத்துக்கும் அந்த உறவு உங்களை கொண்டு செல்லும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற இந்த ரேமாவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிற எல்லா உறவும் மனிதனை கைவிடும் போது, நிச்சயமில்லாத உறவுகளாய் மாறும்போது, எங்கள் தேவனுடைய உறவு பூமியில் வைக்கப்பட்ட ஏணி, அது பரலோகம் மட்டும் படிப்படியாய் நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையிலே மனித உறவுகளிலே சோர்ந்து போய் ஏமாற்றப்பட்டு திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் இருப்பார்களானால், இன்றைக்கும் அந்த ஏணிக்கு மேல் நிற்கிற அந்த உறவோடு கூட உடைய கரம் பிடிக்கட்டும் ஆண்டவரே. இந்த கரத்தை கெட்டியாய் பிடிக்கட்டும். ஏமாற்றாத, நயவஞ்சகம் இல்லாத, கள்ளங்கபடம் இல்லாத, அன்போடு அரவணைக்கிற உண்மையுள்ள அந்த உறவோடு கூட உடைய பிள்ளைகள் பயணிக்க உதவி செய்யுங்கப்பா. அந்த கரத்தை கெட்டியா பிடித்து கொள்ளட்டும். யாக்கோபை கடைசி மட்டும் நடத்தின தேவன், தன்னுடைய கால்களை மடக்கி ஜீவித்து போகும் மட்டும் யாக்கோபோடு கூட இருந்து நடத்தின தேவன் நம்முடைய பிள்ளைகளை நடத்த போகிறதுக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த காலைவேளையில் நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி அந்த உறவிலே தொடர்ந்து நீடிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. சகல துதிகன மகிமை எல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த உறவிலே உங்களை நிறுத்துவாராக, ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென்.